நண்பர்களே, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை அடுத்த குமாரபாளையம் பகுதியை சேர்ந்தவர் தான் பழனிவேல், வயது 46. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய மனைவிதான் செல்வி, வயது 36. இந்த தம்பதிகளுக்கு 17 வயதில் ஒரு மகனும் உள்ளார். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு பழனிவேல் தன்னுடைய பூர்வீக சொத்தை 60 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்திருக்கிறார். அதில் சிறு பங்கை தன்னுடைய அக்காவுக்கு கொடுத்துவிட்டு மீதி தொகை அனைத்தையுமே பேங்கில் போட்டுவிட்டு அது மூலமாக வரக்கூடிய மாதம் மாதம் வட்டி பணத்தை எடுத்து செலவு செய்து ஜாலியாக இருந்து வந்திருக்கிறார். சரக்கு அடித்துக்கிட்டு வெட்டியாக ஊர் சுற்றி வந்திருக்கிறார். வீட்டு செலவுக்கு எந்த விதமான பணமும் கொடுப்பதில்லை. இதனால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் செல்வி தன்னுடைய குடும்ப பிரச்சனையை குறித்து கணவன் தன்னுடன் அடிக்கடி சண்டை போடுவதும் வீட்டு செலவுக்கு பணமே கொடுப்பதில்லை என்று ஊராட்சி மன்ற தலைவரான கந்தசாமியிடம் முறையிட்டிருக்கிறார். அவர் இந்த கணவன் மனைவிக்கு இடையே சமரசம் பேசுவதற்காக ஊராட்சி மன்ற தலைவரான கந்தசாமி அடிக்கடி பழனிவேல் வீட்டிற்கு வந்து சென்றிருக்கிறார். இப்படி அடிக்கடி கந்தசாமி பழனிவேல் வீட்டுக்கு வந்து சென்றதால் பழனிசாமியின் மனைவியான செல்விக்கும் கந்தசாமிக்கு இடையே தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பழனிசாமி வீட்டில் இல்லாத போது கந்தசாமியும் செல்வியும் அடிக்கடி தனிமையில் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இந்த விஷயம் எப்படியோ பழனிவேலுக்கு தெரிந்துவிட்டது. அவர் கள்ளக்காதல்களை கண்டித்து இருக்கிறார். மேலும் தன்னுடைய மனைவியை அடித்து துன்புறுத்தியும் இருக்கிறார். இதனால் செல்வி, இனிமேல் நாம் என்னுடைய கணவனை விட்டு வைக்கக்கூடாது, அவருக்கு நம்ம விஷயம் தெரிந்துவிட்டது, அவர் தினமும் என்னை அடித்து துன்புறுத்துகிறார், அவரை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று தன்னுடைய கள்ளக்காதலான கந்தசாமியிடம் தெரிவித்திருக்கிறார். அப்போதுதான் கந்தசாமிக்கு சேலம் நெத்திமேடு காமராஜர் நகர் KP கரடு பகுதியை சேர்ந்த ரவி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அவரும் ரவி மற்றும் அவருடைய கள்ளக்காதலியான செல்வி 3 பேரும் சேர்ந்துதான் சதித்திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். கடந்த 2ஆம் தேதி அன்று வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து சென்ற பழனிவேலை மதியம் 12 மணி அளவில் ஆயிப்பாளையம் அருகே உள்ள ரயில்வே பாலத்தின் கீழ் மது அருந்தலாம் என அழைத்துச் சென்று மூவரும் சேர்ந்து கத்தியால் குத்தி அவரை படுகொலை செய்துவிட்டு சடலத்தை அங்கேயே போட்டுவிட்டு சென்று விட்டனர். அதைத் தொடர்ந்து அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் சிலர் பார்த்து பாலத்துக்கு கீழே ஒரு சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்து கிடந்த பழனிவேலின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் அங்கு கைநேக நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களும் சேகரிக்கப்பட்டது. மோப்பநாயும் வரவழைக்கப்பட்டு அது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் ஓடி அருகில் இருந்த தோட்டம் வரை சென்றது. ஆனால் அது யாரையுமே கவ்வி பிடிக்கவில்லை. இதைத் தொடர்ந்து போலீசார் அவருடைய மனைவியான செல்வியிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில்தான் தகாத உறவுக்கு தடையாக இருந்த கணவனை தான் கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். தற்போது இந்த கொலைக்கு துணையாக இருந்த சேலம் நெத்திமேடு பகுதியை சேர்ந்த ரவியையும் அவருடைய மனைவியையும் கைது செய்துவிட்டனர். இதற்கு மூளையாக செயல்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரான கந்தசாமி தற்போது தலைமறைவாகியிருக்கிறார். அவரை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிரமாக தேடியும் வருகிறார்கள். ஊராட்சி மன்ற தலைவருடன் ஏற்பட்ட தகாத உறவுக்கு கணவன் தடையாக இருப்பதால் கூலிப்படை அமைத்து கணவனையே கொலை செய்த மனைவியின் செயலானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.